அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தகரம் கூட தங்கமாக மாறும் மாபெரும் யோகம். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு Rahu Ketu பெயர்ச்சியால் நடைபெறப் போவது, கிடைக்கப் போகிறது. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன், Guru பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Sataya நட்சத்திரத்துக்கு அதிபதி Rahu பகவான் தான். இந்த வருடம் அந்த Rahu பயிற்சி அடையப் போகிறார். Rahu பயிற்சி அடையும் போது Ketu வும் பயிற்சி அடைவார். இரண்டுமே இரு துருவங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று சொல்வார்கள். எந்த ஒரு கிரகம் கொடுத்த ஒரு பலனை இந்த இரண்டு கிரகத்தால் மாற்ற முடியும். அப்படிப்பட்ட அந்த Rahu Ketu கள் இப்பொழுது மீன ராசியில் Rahu வும் கன்னி ராசியில் Ketu வும் இருக்கிறார்கள். மே மாத பதினெட்டாம் தேதி Rahu பயிற்சியடைந்து Kumbam த்திற்கும் Ketu பயிற்சியடைந்து சிம்மத்திற்கும் இடம்பெறுகிறார்கள். அதாவது எல்லா கிரகமும் நேர்மறையாக வலம் வந்தால் இந்த கிரகங்கள் பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகங்கள். அதனுடைய அடிப்படையில் உங்களுடைய Kumba ராசிக்கு இந்த Rahu பகவான் வந்து அமர்றாரு. Sataya நட்சத்திரத்துக்கு அதிபதியே உங்களுடைய நட்சத்திராதிபதி தான் Rahu தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரே உங்கள் ராசியில் வருகிறார். வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியம், மிகப்பெரிய ஒரு எய்ம், மிகப்பெரிய ஒரு ஆசை, மிகப்பெரிய ஒரு கனவு. வாழ்க்கையினுடைய இந்த ஒரு விஷயத்தை அடைந்து விட்டால் என்னுடைய பிறவி பயனை நான் அடைந்து விடுவேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சிருந்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த வருடம், இந்த ஒன்றை வருடத்திற்குள் Rahu வுடைய பயிற்சியின் மூலமாக அதை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். பெரிய பதவியில் அமரக்கூடிய வாய்ப்பு, அரசியல் போட்டியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் பெரிய அளவு ஒரு ப்ரொமோஷன், இனி அடுத்த ஒரு பத்து வருடத்திற்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் கான்ட்ராக்ட் அமைகிறது. இடமாற்றம், இனி வேற ஒரு இடத்துக்கு இடம் மாறி நல்ல நிலையில் ஒரு வேலை தொழிலை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கப்போ. திருமண வாழ்க்கையில் தவறான நபரை கரம் பிடிச்சி அதனால் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை விமோச்சனம் கிடைக்கும். தவறான நபர்களுடைய சேர்க்கை, தவறானவருடைய பழக்க வழக்கங்கள், அதனால் வாழ்க்கையில் விரக்தி, எதிரிகளுடைய தொந்தரவு, இவை அனைத்தும் உங்களுக்கு குறைய போகுது, மறைய போகுது. காரணம், ஏழில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய Ketu வான். கணவன் மனைவிடையே கொஞ்சம் விரிசல் ஏற்பட வாய்ப்புண்டு, பிரிவு ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் அது வேலைக்காக, தொழிலுக்காக அமைந்தால் நல்லது. வெளிநாடு யோகம், இராணுவத்தில் வேலை, வேறு மாநிலத்தில் தொழில் அமைவது போன்ற காரணத்தினால் நீங்கள் மாற்றிக்கொள்வது உங்களுக்கே நல்லது. ஆனால் நிச்சயம் சொல்கிறேங்க, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏமாற்றிய உறவுகள் இனி ஏமாற்ற முடியாது உங்களை. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான ஷேர் பங்கு கண்டிப்பாக வந்தே தீரும். குறிப்பாக Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் இன்னொரு நபருடைய தலையீடால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்போது சரியாகும். குறிப்பாக மரண பயம் நீங்குதுங்க. நிச்சயம் நோய் பிரச்சனை நீங்குது. உங்களுடைய தன்மானத்திற்கு பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை சரியாக போகுது. வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனை சரியாக போகுது. இவை எல்லாத்தையும் தாண்டி இந்த Rahu பயிற்சியில் மிகப்பெரிய ஒரு நன்மை என்னென்னா Guru பலன் கிடைக்கப்போகுது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குருவான் மே மாதம் பதினாலாம் தேதி மிதுனத்திற்கு இடம் மாறக்கூடிய அந்த Guru, அந்த குருவினுடைய பார்வை உங்களுடைய Kumba rasi க்கு கிடைக்குது, Kumba rasi யில் அமர்ந்திருக்கக்கூடிய Rahu க்கு கிடைக்குது. அப்போது தகரம் தங்கமாகக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஆம், கையில் கல் இருந்தாலும் மண் இருந்தாலும் அது காசு மணமாக உங்களுக்கு மாறும். பயன்படாது, இது தேவையில்லாதது என்று நினைத்த அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பெரிய அளவு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகுது. அதனால் எந்த ஒரு உறவு உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருள் இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலம் இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலை வாய்ப்பில் நீங்கள் முயற்சி பண்ணி கொண்டிருந்தாலும் சரி, அது குறைவான சம்பளம் குறைவான லாபம் என்று கருதுகின்ற அந்த ஒரு தருணத்தில் எதிர்பார்க்காத பெருமளவு லாபத்தையும் பெருமளவு வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த குருவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல், திடீர் காதல் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அந்த துணையின் மூலமாக பெரிதளவு பணம், பொருள் சேர்க்கை, நிம்மதி போன்ற விஷயங்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. Sataya நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நன்மைகள் இந்த Rahu Ketu பெயர்ச்சியால் ஏற்பட போகுது. நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம் இந்த ஒரு நேரத்தில் காமாட்சி, ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வங்களை Rahu கால நேரத்தில் valipadu செய்வது நல்லது. Rahu கால நேரம் என்பது வெள்ளிக்கிழமை காலை பத்து டு பன்னிரெண்டு, அதுவே ஞாயிற்றுக்கிழமை என்று எடுத்துக்கொண்டால் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இந்த நேரத்தில் காமாட்சி அல்லது ராஜராஜேஸ்வரி போன்ற பெண் தெய்வங்களுக்கு எலுமிச்சம்பழத்தால் தீபம் ஏற்றி வணங்கிவிட்டு வாருங்கள். எதிர்பார்த்த மாதிரி பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.